இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போடி அருகே குழந்தைகள் காப்பகத்தில் பத்து வயது மாணவனுக்கு ஓயாமல் பாலியல் தொல்லை கொடுத்த இளம்பெண்ணை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தேனி மாவட்டம் போடி அருகே தருமத்துப்பட்டியில் குழந்தைகள் காப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட தாய் தந்தையை இழந்த குழந்தைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த காப்பகத்துக்கு பல்லவராயன் பட்டியை சேர்ந்த இருபத்தெட்டு வயதான முனீஸ்வரி என்பவர் நிர்வாகியாக இருந்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையை இழந்து தாயால் கைவிடப்பட்ட மூணு குழந்தைகள் காப்பகத்தில் சேர்க்கப்பட்டனர். அதில் பத்து வயது சிறுவன் ஒருவன் இந்த காப்பகத்தில் தங்கி ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறான். இந்த நிலைமையில்தான் அந்த சிறுவனுக்கு திடீரென உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து அங்கு பணிபுரியும் ஊழியர் ஒருவர் சிறுவனிடம் விசாரித்தார். அப்போது காப்பக நிர்வாகி முனீஸ்வரி தனக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து டார்ச்சர் செய்து வருவதாக அந்த சிறுவன் சொல்லியிருக்கிறான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவர் அதை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து அந்த ஊழியர் தேனி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் விஜயலட்சுமியிடம் இது பற்றி புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் காப்பகத்துக்கு வந்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் சிறுவனுக்கு காப்பக நிர்வாகி பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானது. இதனை அடுத்து அதிகாரிகள் போடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தனர். அந்த புகாரை அடுத்து முனீஸ்வர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.